வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். விழித்தெழு, வென்று விடுவோம் என்று சங்கற்பம் உன்னுள் பிறக்கட்டும். உன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் இந்த சங்கற்பம் விரவட்டும், அதாவது பரவட்டும். அப்படி செய்தால்தான் உன்னால் சாதிக்க முடியும். நீ 1000 மருந்துகள் உட்கொண்டாலும் நோயிலிருந்து மீள வேண்டும் என்ற சங்கற்பம் உனக்கு இல்லாவிடில் குணமடைவது சாத்தியமில்லை. குறிக்கோள் இல்லாத வாழ்வு என்பது பரிதாபகரமான வாழ்வாகும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். ஆனால் மறந்து விடாதீர்கள், உங்களுடைய குறிக்கோளின் தன்மையை சார்ந்து தான் உங்கள் வாழ்க்கை தன்மையும் அமையும். மனம் சலனமற்று இருக்க வேண்டும். உயர் தளத்திலிருந்து வரும் ஞானத்தை பெறவும் அதனை வெளிப்படுத்தவும் வேண்டி மனது சலனமற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மனம் என்பது ஒரு வடிவமைப்பு கருவி வினையாகும். கருவி வினையாற்றும் நிர்வாகம் செய்யும் ஒரு கருவி. இந்த வகையான இயக்கத்தின் வாயிலாகத்தான் அது தன் முழு மதிப்பை பயன்பாட்டையும் பெற இயலும். நீ உண்பதற்கு உட்காரும் முன் சில நொடிகள் உள்முகமாக இரு. நீ மேற்கொண்டிருக்கும் மகத்தான சாதனையை முடிப்பதற்காக வலிமையையும் ஊட்டத்தையும் இந்த உணவு உனக்கு அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய். உடல்நலம் சீர்கேடு அடைந்தால் கோழையாக பயங்கோலியாக இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு அமைதியோடு அதை எதிர்கொள்ள வேண்டும். நோய் என்பது பொய்மையின் சின்னம் ஏற்றத்திற்கு ஏற்ப மாறுபடும். அருளின் மீது நம்பிக்கையோடும் சாந்தமாக இருந்தால் அந்த அமைதி உடல் அணுக்களின் பரவி நிலையில் இருக்கும். நமது அந்தரங்கத்தின் சுயமான தன்மையை அமைதியாகையால் இந்த உடல் அணுக்களும் அந்த தெய்வ சத்தியத்திலும் ஆனந்தத்திலும் பங்கேற்க தொடங்கும். ஒருபோதும் உணர்ச்சி வசப்பட்டு பரபரப்படைய வேண்டாம். பொறுமையுடனும் எரிச்சல் படவும் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நிச்சலனமாக இருக்க பழகு. எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இரு. முன்னேறுவதற்கு இன்னும் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கவனி. நேரத்தை ஒரு கணமும் வீணாக்காதே. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஆசிரமத்தில் விசேஷ நாட்களை தரிசன தினத்தை நம்ம பார்ப்போம். ஜனவரி 1 புது வருஷ பிறப்பு.
பிப்ரவரி 21 ஸ்ரீ அன்னை பிறந்த நாள். ஏப்ரல் 24 ஸ்ரீ அன்னை புதுவைக்கு நிரந்தரமாக வந்த நாள். ஆகஸ்ட் 15 ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பிறந்த பொன்னாள். நவம்பர் 17 ஸ்ரீ அன்னை மகா சமாதி அடைந்த நாள். நவம்பர் 24 ஸ்ரீ அரவிந்தர் சித்தி பெற்ற நாள். டிசம்பர் 5 ஸ்ரீ அரவிந்தர் மகா சமாதி அடைந்த நாள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.